வணக்கம் விஎஸ், நான் உங்கள் சுரேந்தர். k.v குப்பம் தொகுதியினுடைய எம்எல்ஏவுமான அதே சமயத்தில் புரட்சி பாரதம் அப்படிங்கிற கட்சியினுடைய தலைவருமான திரு ஜெகன் மூர்த்தி அப்படிங்கிறவர் கைது செய்யப்படுகிறார் அப்படிங்கிறது தான் ஃப்ளாஷ் நியூஸில் நிறைய டிவியில் ஓடிட்டு இருந்தது. யார் இந்த ஜெகன் மூர்த்தி அப்படின்னு பார்த்தோம்னா, நான் முன்னாடி சொன்ன மாதிரி புரட்சி பாரதம் அப்படிங்கிற கட்சியுடைய தலைவராக இருக்கார். இதுக்கு முன்னாடி இந்த புரட்சி பாரதத்தினுடைய தலைவர் திரு பூவை மூர்த்தியார் அப்படிங்கிறவர் இருந்தார். அது யாரும் இல்லை, இவருடைய அண்ணன். அவர் கொலை செய்யப்படுகிறார். இந்த பூவை மூர்த்தியார் வந்து ஒடுக்கப்பட்ட சமுதாயத்துக்கு உண்டான ஒரு குரலாக அங்கே இருந்துக்கிறார். இதன் காரணமாகவே இவருடைய கட்சிக்கு தீவிரமான செல்வாக்கு இருக்குன்னே சொல்லலாம். இந்த வேளையில் அவர் கொல்லப்படுறாரு. அடுத்து அந்த தலைவர் பதவிக்கு தன்னுடைய அவருடைய தம்பி வர்றாரு. அவர் தான் இந்த ஜெகன்மூர்த்தி. அவர் வந்த புதுதில் அவர் திமுக கூட பயணிக்கிறார். திமுக கூட முரண் ஏற்பட அடுத்தடுத்த தேர்தலில் அவர் அதிமுக கூட கூட்டணி வச்சு இப்போ வரைக்கும் அதிமுக கூட்டணியில் தொடர்றார். இப்படி இருக்கும்போது இப்போவும் அவர் வந்து எம்எல்ஏவாக தொடர்றார். அப்படி இருந்துட்டு இருந்த வேலையில தான் சிட்டிங் எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய அவரை கைது செய்யறதுக்காக சுமார் இருநூறு பேர் கொண்ட போலீஸார் அவருடைய வீட்டுக்கு, அதாவது ஆண்டர்சன் பேட்டையில் உள்ள அவருடைய வீட்டுக்கு போகிறாங்க. ஆனால் போலீஸார் சொல்கிறது என்னென்னா, நாங்கள் ஒரு வழக்கு விசாரணைக்காக வந்ததாக போலீஸார் தகவல் சொல்கிறாங்க. ஆனால் அவருடைய ஆதரவாளர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, வெறும் வழக்கு விசாரணைக்கு வரக்கூடிய ஆட்கள் எதுக்கு இரநூறு பேர்த்த கூட்டிகிட்டு வரணும், இவங்க கண்டிப்பாக ஒரு முடிவு பண்ணி தான் வந்துக்கிறாங்க, அதாவது ப்ரீ பிளான்டாக வந்துக்கிறாங்க, இவர் முன்னாடியே இவரை கைது பண்ணி எப்படியாவது கூட்டிகிட்டு போகணுங்கிறதுக்காக தான் வந்துக்கிறாங்க, விசாரணைக்காக வரல அப்படிங்கிறதுல அங்கே பெரிய தள்ளுமுள்ளு ஏற்படுது. இதன் காரணமாக அங்கே பெரிய பரபரப்பே ஏற்பட்டிருந்த அதே நிலையில் திரு ஜெகன்மூர்த்தி அவர்கள் அங்கிருந்து தப்பி சென்றதாக போலீஸார் வந்து தகவல் சொல்கிறாங்க. இது இப்போ இருக்க என்ன வழக்கு அப்படின்னு விசாரிக்கும்போது, தேனி மாவட்டத்தை சேர்ந்த ஒரு பெண்ணும் திருவள்ளூர் மாவட்டத்தை சேர்ந்த ஒரு பையனும் லவ் பண்ணி லவ் மேரேஜ் பண்ணிக்கிறாங்க. அதை ரெஜிஸ்டரும் பண்ணிக்கிறாங்க. இந்த நிலைமையில் அந்த பெண்ணுடைய பெற்றோர்கள் ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று பதிவு பண்ணுறாங்க. அதில் என்ன சொல்லிக்கிறாங்க அப்படின்னா, தன்னுடைய மகளை யாரோ வந்து இந்த மாதிரி கடத்திட்டு போயிட்டாங்க, அதுக்கு மிக முக்கியமான காரணம் இந்த ஜெகன்மூர்த்தி அப்படிங்கிறத கம்ப்ளைண்ட்டாக கொடுக்குறாங்க. இதை அடிப்படையாக கொண்டு போலீஸார் விசாரிக்கும் போது கல்யாணம் பண்ணிக்கிட்ட பையன் என்ன சொல்கிறாங்கன்னா, பூவை மூர்த்தியாருடைய தூண்டுதல் பெண் தான் நான் வந்து அந்த பெண்ணை வந்து கூட்டிகிட்டு வந்தேன், அதாவது கடத்திட்டு வந்தேன் அப்படிங்கிறத சொன்னார் அப்படிங்கிறத போலீஸார் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டாக இருக்குது. இது அடிப்படையில் தான் விசாரிக்கணும்னு சொல்லிட்டு வர்றாங்க. ஆனால் ஒரு சிட்டிங் எம்எல்ஏவை இப்படி நடத்துகிற விதம் அப்படிங்கிறது பெரும் கண்டனத்துக்குரிய ஒன்றா இருக்குது. இதை பார்க்கும்போதே இது ஒரு பழிவாங்கல் நடவடிக்கையாக தான் இருக்கக்கூடும் அப்படின்னு நினைக்க வைக்குது. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, ஒரு சிட்டிங் எம்எல்ஏவை விசாரிக்கிறதுக்கு வர மாதிரி இருந்ததுன்னா ஒரு பத்து போலீஸார் வந்திருந்தாங்கன்னா பரவாயில்ல, ஒரு இரநூறு போலீஸார் வர்றாங்க அப்படின்னா முன்கூட்டியே அவங்க முடிவு பண்ணி தான் வர்றாங்க. அதே வேளையில் ஒரு சம்மன் அனுப்பி ஸ்டேஷன்லேயே விசாரிச்சுருந்துக்கலாம்.
இதுக்கு யாரும் வந்து தடுக்க போகிறதில்ல. ஒரு குற்றம் யார் செஞ்சாலும் குற்றம் குற்றம் தான். அது ஆளும் கட்சியாக இருந்தாலும் சரி, எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி. அப்படி இருக்கும்போது ஒரு ஆளும் கட்சியை சார்ந்த ஒரு நபர் இதே குற்றத்தையோ இல்லை இது மாதிரி நிறைய குற்றங்கள் நடந்துட்டுருக்கு, அப்படி குற்றம் செயலில் ஈடுபடும் போது அரசு இதே மாதிரி நடவடிக்கை எடுத்திருந்ததுன்னா நமக்கு இங்கே சந்தேகம் வராது. ஒரு பெரிய குற்றவாளிகளுக்கு கூட இந்த அளவு ஒரு வீரியத்தோடு அணுகாத அரசு இந்த குற்றத்துக்கு இவருக்கு இப்படி வந்து கைது பண்ணது அப்படிங்கிறது கண்டனத்துக்குரிய ஒரு ஒன்றா தான் இருக்குது. அதுவும் குறிப்பாக ஜெகன்மூர்த்தி அப்படிங்கிறவர் ஆளும் கட்சியும் அதே நேரத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை பயங்கரமாக தாக்கிட்டு இருக்கார். இதன் காரணமாக அரசின் அழுத்தம் காரணமாக தான் இந்த கைது நடவடிக்கை இருக்குது அப்படின்னு பகிரங்கமாக எதிர்கட்சியை சார்ந்த பழனிசாமி அவர்கள் குற்றம் சாட்டுறார். எது எப்படி இருந்தாலும் அரசினுடைய இந்த போக்கு அப்படிங்கிறது கண்டனத்துக்குரிய ஒன்றா தான் இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறது கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீட்டில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.